சார், இது கொங்கு நாடு Special அரிசி பருப்பு சாதம்.
எப்படி இந்த அரிசி பருப்பு சாதத்தை செஞ்சீங்க சொல்லுங்க.
கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? 2 கப்பு சாப்பாடு அரிசி, 1 கப்பு துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் தக்காளியை ஆட் பண்ணி 5 நிமிஷம் நல்லா வதக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி வீட்டில் பண்ணது, 1 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 3 கப்பு ரைஸ்க்கு 6 கப்பு தண்ணியை ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததும் ஊற வச்ச அரிசி பருப்பை ஆட் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் போட்டுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகத்தை தூவி விடுங்க. கடைசியாக ஒரு கைப்பிடி துருவின தேங்காய், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போது.
சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வறுவல், கேர்ட், பிக்கிள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள்.